அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத் ருது, கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள் இன்றைக்கு கார்த்திகை 1, நவம்பர் 17 திங்கட்கிழமை, தேய்பிறை திரையோதசி திதி, சித்திரை நட்சத்திரம், ஆயுஷ்மான் நாம யோகம், கரசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைக்கு கார்த்திகை மாதம் பிறக்கின்றது. இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும்? 12 ராசி அன்பர்களுக்கும் கார்த்திகை மாதத்தில் கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் என்ன? முக்கியமாக உங்களுக்கான இந்த மாதத்தின் மிக விசேஷமான பரிகாரம், வழிபாடு எது? இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள், பண்டிகை நாட்கள் என்னென்ன? இந்த மாதத்தினுடைய கிரக பயிற்சிகள் எதெல்லாம் இருக்குது? இந்த மாதத்தின் பொது பலன்கள், இவ்வளவு தகவல்களையும் நம்முடைய malaimurasuIrai யூடியூப் சேனலில் கார்த்திகை மாத பலன்களாக பதிவிட்டிருக்கிறோம். பார்த்து பலனடையுங்கள். அடுத்து இன்றைக்கான விசேஷம் என்ன என்பதை பார்க்கலாம். இன்றைக்கு முடவன் முழுக்கு அப்படின்ட்டு இருக்கும் பஞ்சாங்கத்தில். அப்படின்னா என்னென்னா, இந்த நாளில் புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுறது, துலா ஸ்நானம், காவேரியில் ஸ்நானம் பண்ணுறது விசேஷம். ஐப்பசியில் பண்ண வேண்டிய அந்த ஒரு ஸ்நானத்தை செய்ய முடியாமல் போனவர்களுக்கு இன்றைய நாள் ஒரு வாய்ப்பு இருக்கிறதா இதற்கு ஒரு ஐதீகம் இருக்கிறது. பொதுவாக ஒவ்வொரு விசேஷத்திற்கும் நிறைய தாத்பரியங்கள் இருக்கும். அது ஒரு பெரிய வைபவமாக மகாத்மியமாக சொல்லப்படும். அதிலிருந்து நம்ம சில விஷயங்களை எளிதாக புரிந்து கொள்ளும்படியாக இங்கே சொல்கிறோம். அடுத்து இன்றைய நாள் பிரதோஷம். அந்த மாத பிறப்பன்றைக்கே பிரதோஷ விரதம் வர்றது ரொம்ப சிறப்பு. இது ஒன்று. பிரதோஷத்தினுடைய சிறப்புகள் பன்மடங்காக ஆகிறதுக்கு வழக்கமாக பிரதோஷம்னாலே அது போல் ஒரு வைபவ நாள் கிடையாது. அவ்வளவு சிறந்த ஒரு நாள், நம்முடைய அனைத்து விதமான பாப கர்மாவையும் போக்கக்கூடிய நாளாக இருக்கும். அப்படிப்பட்ட பிரதோஷம் அது மாத பிறப்போடு வருகிறது. அந்த மாத பிறப்பு பிரதோஷம் திங்கட்கிழமையில் வருகிறது. அதனால் இது சோம மகா பிரதோஷம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால் இந்த நாளுடைய அந்த பிரதோஷ விரதத்தில் சிவபெருமானை வழிபட்டு இந்த மாதத்தையே நம்ம வரவேற்கலாம். வருடப்பிறப்பை கொண்டாடுவது போல் இந்த மாதம் எல்லாருக்கும் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி வேண்டி ஆரம்பிக்கலாம். அப்புறம் இது கார்த்திகை முதல் சோமவாரம். கார்த்திகை சோமவாரங்களில் விரதம் இருக்கிறது, சங்காபிஷேகங்கள் செய்கிறதுன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய பேர் கடைபிடிப்பாங்க. நிறைய ஆலயங்களில் இந்த சங்காபிஷேகங்கள் செய்யப்படும். அப்படியாக இந்த கார்த்திகை சோமவாரமாக இருக்கிறது. ஒவ்வொரு சோமவாரத்திலையும் செய்யப்படுவதும் உண்டு, குறிப்பிட்ட சோமவாரத்தில் செய்யப்படுவதும் உண்டு. ஆனால் எப்படி இருந்தாலும் கார்த்திகை சோமவாரம்ன்றது அளப்பரிய நன்மைகளை தரக்கூடிய ஒரு நாள். சிவ வழிபாட்டிற்கு மிகச்சிறந்த விசேஷமான நாள். அந்த நாளோடு பிரதோஷம் வருகிறது. அந்த நாள் மாத பிறப்பாக இருக்கிறது. அதனால் இந்த நாளை பயன்படுத்தி கொண்டு சிவபெருமானுடைய பரிபூரணமான கிருபா கடாட்சத்தை நம்ம எல்லோரும் பெறலாம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்க்கலாம். கடகராசியில் குரு, சிம்மராசியில் கேது, கன்னிராசியில் சந்திரன், துளாராசியில் சுக்கிரன், விருச்சிக ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. கன்னியா ராசியிலே சஞ்சரிக்கின்ற சந்திரன் இன்று பிற்பகல் 3:30 மணி அளவில் துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் யாரெல்லாம் உங்களுக்கு பிடித்தவர்களை மிஸ் பண்ணுறீங்களோ அவங்களோட சேரக்கூடிய பலனை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். நண்பர்களாக இருக்கலாம், சகோதரர்களாக இருக்கலாம், மனமானவர்கள், தம்பதிகள், வாழ்க்கை துணையாக இருக்கலாம். அவங்கள மிஸ் பண்ணுறீங்க, அல்லது ஏதோ கோபம் காரணமாக சண்டை போட்டுட்டு பேசாமல் இருக்கிறீங்க, தற்காலிகமாக டெம்பரவரியாக பிரிஞ்சிருக்கிறீங்கன்னு சொன்னால் அதை சரிப்படுத்துறதுக்கான நாள். நம்ம யாரிடத்துல விட்டு கொடுத்து இறங்கி போகிறோமோ அவங்க மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கோம் அப்படின்றது அர்த்தம், ரொம்ப அன்பு வச்சுருக்கோன்றது அர்த்தம். அதனால் அவங்க என்ன நினச்சிப்பாங்களோ நாமளே போய் பேசணும் அப்படின்னு சிந்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதே போல தான் நம்ம யாரிடத்துல அதிகமாக கோபப்படுறோமோ அவங்களிடத்துல ரொம்ப உரிமை எடுத்துக்கிறோன்றது அர்த்தம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அப்படியாக இன்றைய நாள் கோபப்பட்டு பிறரை பிரிந்திருந்தால் அவங்கள சமாதானப்படுத்தி சேரக்கூடிய நாள். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சமயோசிதமான புத்தியின் மூலமாக அந்த டைமிங்கில் ஒரு விஷயம் செய்கிறீங்க இல்லையா, அதனால் வெற்றி பெறுவீங்க. பரணி நட்சத்திர அன்பர்கள் சொத்து சுகங்களை அடையக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விடாமுயற்சி செய்ய போகிறீங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நீங்கள் மீண்டும் மீண்டும் முயற்சித்தால் அது நடக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாளில் ஸ்பெசிஃபிக்காக யாரெல்லாம் ரிஷபராசியில் பிறந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுக்கான நாள்னு இந்த நாளை எடுத்துக்கோங்க. உங்களுடைய வியாபார சம்பந்தமாக அதை வளர்க்கிறது, டெவலப் பண்ணுறது, அதில் பார்ட்னர்ஸ்லாம் சேர்க்கறது, புதிய வேலையாட்கள் கொண்டு வர்றது, புது மிஷினரிஸ்லாம் வாங்கிறது, புது ப்ராஜெக்ட்லாம் கொண்டு வந்து அதில் சேர்க்கறது, இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் நீங்கள் சிந்திக்கலாம். இன்றைய நாளில் இது சம்பந்தமாக நீங்கள் செயல்பட செயல்பட உங்களுக்கு உற்சாகம் மிகுதியாகும். ஆமாம், ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். அப்படியே பிஸ்னஸை டெவலப் பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிறைய உழைத்தா அப்புறம் பலன் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு உழைப்போடு அந்த ஹார்ட் ஒர்க்கோடு ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஸ்மார்ட்டாக இருந்து பலன் அடைஞ்சிருவீங்க கண்ணனை போல். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முடிந்த அளவிற்கு கொஞ்சம் பக்குவமாக இருக்கணும். ஒரு மனசில் சஞ்சலம், கோபம் இருக்குது காலை நேரத்தில்னா அதை சரிப்படுத்திட்டு தான் வீட்டை விட்டு வெளில போகணும். நல்ல குளியல் போட்டால் அது சரியாயிடும். நல்ல குழந்தைங்களோட கொஞ்சம் பேசி விளையாடினா அது சரியாயிடும். கொஞ்ச நேரம் அப்படியே தியானத்தில் இருந்து வழிபாடு செஞ்சிங்கன்னா அது சரியாகும். இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை வழிமுறையை இன்றைக்கு கடைபிடிங்க. மிதுனராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணலாம். வீட்டில் வந்து ஏதோ ஒரு ப்ளம்பிங் ஒர்க் சரியில்லை, அல்லது வந்து கரண்ட் சம்மந்தமாக ஃப்ளக்சுவேஷன் இருக்குது, இன்வெர்ட்டர் போடணும்னு நினைக்கிறீங்க, மின்சாதன பொருட்களில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் வந்து நீங்கள் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இது சம்மந்தமான பொருட்கள் அதிலெல்லாம் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் சரி பண்ணலாம். அதாவது நீங்கள் போய் சரி பண்ணக்கூடாது, தகுந்த அதுக்குன்னு இருக்கக்கூடிய இன்ஜினியர் வரணும், அவங்க வந்து சரி பண்ணணும். அது போல் விஷயங்களெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் செஞ்சு அந்த வீட்டில் வந்து பிரச்சனை இல்லாமல் எல்லாம் நல்ல ஒரு வசதியாக கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கீங்க அப்படின்ற ஒன்றை கொண்டு வர முடியும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெரியாத வேலையில் இறங்கக்கூடாது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் வெளியூர் வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு ஏதாவது தொடர்பு வந்தால், அதாவது நண்பர்கள் வழியில், உறவினர்கள் வழியில், உங்களுடைய அலுவலகத்தின் மார்க்கமாக வந்தால் நீங்கள் அதை எடுத்துக்கொண்டு பலனடையலாம். எதுனே தெரியாமல் ஒரு இன்டர்நேஷ்னல் நம்பர் உங்களுக்கு வருது, கால் வருது, அன்னோன் நம்பர்னால் அதிலெல்லாம் நீங்கள் வந்து போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை அடைய போகிறீங்க. கடகராசி அன்பர்களே, இன்றைய நாளில் வந்து தம்பியுடையான் படைக்க அஞ்சான்னு சொல்லுவாங்க. அப்படி உங்களுடைய சகோதரர் வழியில் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. இப்போது பெற்றோருக்கு ஒரு குழந்தை இருக்கும், வந்து கேட்பாங்க, இன்னொரு குழந்தைக்கு வாய்ப்பு இருக்கிறதா, என் ஜாதகத்தில் இருக்கிறதா அப்படின்ட்டு. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நாள் வந்து ரெண்டாவது குழந்தை கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்றது அர்த்தம். அதுபோல் நீங்கள் அதெல்லாம் பிளான் பண்ணி தள்ளி வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் சரிப்படுத்தலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வந்து என்ன செய்கிறீங்களோ உழைப்பு, முயற்சி, அனுபவத்தோடு எதிர்பாராத ஏதோ ஒரு நல்ல விஷயம் அதிர்ஷ்டமாக வந்து சேர்ந்து உங்களுடைய காரியம் சிறக்கப் போகிறது. பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு முடிந்த அளவிற்கு பிறரை ரொம்ப எதிர்பார்க்கறது அல்லது வந்து பிறரை சார்ந்தே இருக்கிறது, டிபெண்ட் பண்ணுறது அப்படின்ற விஷயங்களை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. ஆயில நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வெற்றியாளர்களாக திகழ போகிறீங்க. கொஞ்சமாக செலவு பண்ணி நிறைய பலனை அடைய போகிறீங்க. சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் பேசுகிறதெல்லாம் பணம் ஆகும்.
நீங்கள் பேசுகிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமாகும். இன்றைக்கு என்ன பேசுகிறீங்களோ அதெல்லாம் அப்படியே மற்றவங்க ஏற்றுக்கொள்வாங்க. அதனால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். வீட்டில் நீங்கள் பேசுனீங்கன்னு சொன்னால் மற்றவங்களுக்கெல்லாம் நல்ல அட்வைஸ் கொடுக்குறீங்க அப்படின்றது அர்த்தம். ஆஃபீஸில் பேசுகிறீங்கன்னு சொன்னால் உங்கள் வேலையை முடிக்கிறீங்க அப்படின்றது. நண்பர்களிடத்தில் பேசுகிறீங்கன்னா கொண்டாடுவாங்க, இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கா அவனுக்கு, எப்போ இதெல்லாம் கற்றுக்கிட்டு எங்கள் கூட எதனா சுற்றிட்டு இருந்த அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படியே அவங்களோட பேச்செல்லாம் பொண்ணாகக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புத்திசாலித்தனமாக இருந்து அதனால் பலனடைவீங்க. பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கொஞ்சம் வசதியாக சொகுசாக இருப்பீங்க. நேரத்துக்கு போஜனம், இன்றைக்கி ஒரு ட்ராவல் பண்ணுறீங்கன்னா நல்லதாக இருக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு விஷயம் சரியாக இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, நம்ம இதை ஆரம்பிச்சிருக்கக்கூடாது, இது நமக்கு செட் ஆகலை, இதை நம்ம தொடங்கி இருக்கக்கூடாது, வாங்கியிருக்கக்கூடாதுனால அதை விட்டுறது நல்லது. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு நல்லவர்களுடைய துணை கிடைக்கப் போகிறது. நல்ல நண்பர் கிடைக்கலாம். மன வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு கல்யாணத்துக்காக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான பொண்ணு, உங்களுக்கான பையன் சேரலாம். மணமானவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கலாம். இப்படியாக இது கிடைச்சதே என்னோடய வாழ்க்கையில் பாக்கியம், நான் செஞ்ச புண்ணியம், என்னோடய அதிர்ஷ்டம்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு அவரவருடைய தேவைக்கு இன்றைக்கு ஏதாவது கிடைக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முடிந்த அளவிற்கு சாந்தமாக இருக்கிறது, சமயோசிதமாக இருக்கிறது நல்லது. ஹஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நினைத்ததை சாதிப்பீர்கள். மனசில் ஒரு விஷயம் இன்றைக்கு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, தெளிவாக 100% பண்ணுறீங்கன்னா அது கிடைக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினம். பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க, கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிக்கங்க. அதுவும் இன்றைக்கு மாத பிறப்பாக இருக்குது. யாரோ கஷ்டப்படவர்களுக்கு தர்மம் பண்ணுங்க, அவங்க மனதார வாழ்த்துவாங்க, நல்லா இருக்கணும் ராசா, நல்லா இருக்கணும் தாயேன்னு. அதே போல் தானம் கொடுக்கறது, தானம் கொடுத்து பெரிய பேர்களை பெறுறது. இதில் ஏதாவது ஒன்றை தனவான்கள் பாக்கியவான்கள் எல்லாவற்றையுமே கூட செய்கிறது நல்லது. துளாராசி அன்பர்களே, இந்த நாளில் செலவு பண்ண போகிறீங்க, ஆனால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைய நாளில் வேலை அதிகமாக இருக்கும், ஆனால் பலன் கிடைக்கும். அலைச்சல் அதிகமாக இருக்கும், ஓய்வு குறைவாக இருக்கும். ஆனாலும் நைட்டு படுத்து யோசிக்கும்போது இன்றைக்கி ஓகே, இன்றைக்கி நாள் நல்லா தான் போச்சு அப்படின்ற மாதிரி இந்த நாள் உங்களுக்கு அமையும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு அதான் இன்றைக்கு ஜென்ம நட்சத்திரன்றதுனால என்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் ப்ராப்பராக என்ன முடியுமோ பண்ணுறது நல்லது. சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் ராசியான நாள்னு சொல்லலாம். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் சுலபமாகவும் திருப்திகரமாகவும் இன்றைக்கு அமையப்போகிறது.
விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் வேலை சம்பந்தமாக ஒரு நல்ல விஷயம் இன்றைக்கு நடக்கும். உத்தியோக ரீதியான விஷயங்களை அபிவிருத்தி பண்ணிக்கலாம். உங்களுடைய கடமைகளை செய்யறதுக்காக நீங்கள் பக்குவப்படலாம், முன் வரலாம். பொறுப்புகளை துணிந்து நம்பிக்கையோடு சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வீங்க, வெளியிலையும் வீட்லேயும். விசாக நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் வந்துட்டு உயர்ந்த நிலையை நோக்கி போகிறீங்க. உங்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு தெரியும். ஆமாம், இப்போல்லாம் நம்ம வந்து முன்ன மாதிரி எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறது இல்லைல்ல, பரவாயில்ல மாறிட்டோம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை நீங்களே சிந்திச்சு பார்க்கலாம். அனுஷ நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் மற்றவங்களை கம்ப்ளைண்ட் பண்ணுறது, உங்கள் கஷ்டங்களுக்கு மற்றவங்க காரணமாக இருப்பாங்களோ, எதாவது செஞ்சுருப்பாங்களோ அப்படின்னு நினைக்கிறது அப்படின்ற விஷயங்கள்லாம் இன்றைக்கு உங்களை விட்டு போகும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள், இன்றைக்கு சாதகமான பலன்களை அடைவீங்க. உங்களுக்கு யார் கஷ்டம் கொடுக்குறாரோ அவர் உங்களிடத்தில் சரணடைவார் அல்லது உங்கள் வழியை விட்டு விலகி போவார். தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வந்து பிடிக்காத வேலையிலேருந்து மாறுறது, ஒரு பிஸ்னஸ் சரியாக வரலன்னா அதை விட்டுட்டு வேறு ஆரம்பிக்கிறது, அப்படியாக நீங்கள் வந்து எது உங்களுக்கு செட் ஆகலே அதுலேருந்து வெளியில் வருவீங்க. ஆனால் இதெல்லாம் வேலை பிஸ்னஸுக்கு தான் பொருந்தும். கல்யாணம் பண்ணவங்க வந்து எனக்கு வந்து இந்த லைஃப் பார்ட்னரோட செட் ஆகலை அப்படின்ற முடிவுக்கு சாமான்யமாக வந்துடவே கூடாது. 999 விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துட்டு 1000வது விஷயத்தில் தான் நீங்கள் அதை முடிவை எடுக்கலாமான்னு யோசிக்கணும். அதனால் செட் ஆகாத விஷயங்களெல்லாம் விடக்கூடிய நல்ல விஷயங்களை செட் பண்ணிக்கிற ஒரு நாளாக இந்த நாள் இருக்குது. மூல நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் விசேஷமான நல்ல பலனை அடைய போகிறீங்க. பூராட நட்சத்திர அன்பர்கள், இன்றைக்கு வந்து நீங்கள் நல்லா இருந்து மற்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்ண போகிறீங்க. உத்திராட நட்சத்திர அன்பர்கள், இன்றைக்கு உடன் பிறந்தவர்களுடைய நலனில் அக்கறை எடுத்துக்கொள்வீங்க. நீங்கள் நல்லா செட்டில் ஆகிட்டீங்கன்னா தம்பி கஷ்டப்படுறான் இல்லை அண்ணன் கஷ்டப்படுறாரு அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்றத சிந்திப்பீங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை விசேஷமாக தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். அப்பா தாங்க உங்களுக்கு கடவுள். அப்பா என்ன சொல்கிறாரோ கேளுங்க. துர்லபமாக ஒரு சில பேருக்கு அப்பா இல்லாமல் இருக்கலாம். அப்பா மனசார கும்பிடுங்க, பிரார்த்திங்க, வேண்டுங்க. அதன் பிறகு என்ன செஞ்சாலும் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் தடைப்பட்ட கைவிட்டு போன விஷயங்களெல்லாம் சரி பண்ணலாம். இடையூறுகள், டிஸ்டர்பன்ஸ்லாம் உங்களை விட்டு போக போகுது. திருவோண நட்சத்திர அன்பர்கள், இன்றைக்கு வந்து திருப்திகரமான நல்ல பலனை அடைவீங்க. இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு தான் எனக்கு வேணும்னு நீங்கள் மனசில் கற்பனை பண்ண மாதிரி பொண்ணு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. பொண்ணுக்கும் அதே மாதிரி தான், இந்த மாதிரி ஒரு பையன் வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா அப்படி ஒரு பையன் இப்போ கிடைப்பான். கல்யாணத்துக்காக நிறைய ப்ரொஃபைலில் நீங்கள் பார்த்துட்டே இருக்கும்போது டக்குன்னு அப்படி ஒன்று உங்களுக்கு தெரிய வரும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் நிதானத்தோடும் கொஞ்சம் கவனத்தோடும் இருந்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
கும்பராசி அன்பர்களே, இன்று சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. பிற்பகல் நேரத்தில் சந்திராஷ்டமம் முடிவுக்கு வருகிறது. பிற்பகல் 3:30 மணி அளவுக்கு சந்திராஷ்டமம் முடியும். அது வரைக்கும் 8ல் சந்திரன் இருக்கார். அவர் யாருன்னா 6ஆம் அதிபதி 8ல் இருக்கார். 6ஆம் அதிபதி 8ல் இருக்காருன்னு சொன்னால் பகைவர்கள் இருக்காங்கன்னா இன்றைக்கு அவங்கள டீல் பண்ணாதீங்க. கடன் பிரச்சனை இருக்குன்னா இன்றைய நாளில் போய் அதை பேசி இல்லை ஏதாவது ஒரு விஷயங்கள் அதில் வந்து முயற்சி பண்ணாமல் ஃபோன்லேயே அல்லது வந்து ஒரு மெசேஜை கூட போட்டு ஒரு 2 நாள் டைம் கொடுங்கன்னு கேட்டுடுறது நல்லது. அதுபோல் இன்றைய நாளில் உடல் உபாதை இருக்கிறதுன்னு சொன்னால் நீங்களாகவே கற்பனை பண்ணி அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அந்த நோய் இருக்குமோ அப்படிலாம் நினைக்க வேண்டாம். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல ஒரு மனநிலை வந்து சாந்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. யோகாசனமோ அல்லது வந்து தெய்வ வழிபாடோ ஏதாவது செய்கிறது உங்களுக்கு கை கொடுக்கும். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் 8ல் சந்திரன் இருந்த போதும் கூட பிற்பகல் நேரத்துக்கு அப்புறம் அது முடிஞ்சிருது இல்லையா, மாலை நேரம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கும் இந்த மாலை நேரத்தில் ஏதாவது நல்ல செய்தி வந்து சேரும். மீனராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு பிற்பகல் 3:30 மணி அளவில் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. 8ல் வந்து சந்திரன் சேர்றாரு. அஷ்டமாதிபதி சுக்கிரன் அங்கேயே இருந்து அவரோடு சந்திரன் சேர்றாங்க. 2 பேர் 8ல் இருக்காங்க. இந்த 2 பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னா, ஜென்ம சனி நடக்குது, 12ல் ராகு இருக்குது. இதெல்லாம் தொடர்புபடுத்தி சந்திரன் 5ஆம் அதிபதி அப்படின்றதெல்லாம் வச்சு நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு ஆசைகளை தூண்டும். நீங்கள் ஒரு 10 லட்சத்தில் ஒரு கார் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, வாங்கிறது தான் வாங்குகிறோம், நல்லா இருக்கிறதுலே வந்து ஹை எண்டாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 20 லட்சத்துக்கு போவீங்க. அப்படி உங்களை தூண்டும் இந்த நாள். நீங்கள் ஆபரணம் வாங்க போகும்போது கையில் ஒரு கொஞ்சம் தொகை இருக்குது, ஒரு சவரன் வாங்கலான்னு போனால் அங்கே எங்கே காடுகளெல்லாம் ஸ்வைப் பண்ணி 2 சவரன் வாங்கிடுவீங்க. அதை போல் நீங்கள் வந்து இன்றைய நாளில் தூண்டப்படுவீர்கள். அது பருவ வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பாலினத்தவர் மேலே, அதுபோல் தீய பழக்கம் லாகிரி வஸ்துக்களில் விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் அது மேலே, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுடைய வகையில் வழியில் தூண்டுதல் அதிகமாக இருக்கும். அதில் கவனமாக இருந்துட்டீங்கன்னு சொன்னால் பிரச்சனை எதுவும் கிடையாது. புரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் யாராவது ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்ட், அதாவது நல்ல ஒழுக்கமான கேரக்டர், நல்ல நடத்தையுள்ள ஒருத்தர், அவங்க கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்களேன். இல்லைன்னா அப்பா எங்கேயாவது போனால் அவர் கூட கிளம்பி போயிடுங்க. உங்கள் டீச்சரோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், படிக்கிறதுக்கு, டியூஷன் போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி, அது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உழைக்கிறதுக்கு முன் வரணும், கடுமையாக உழைக்கணும். உங்களுடைய வேலைகளை மற்றவங்களை விட்டு வாங்கக்கூடாது. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு வந்து நிறைய படிக்கணும், கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கிறது நல்லது. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே அற்புதமான ஒரு நாள் வருது. நாளைக்கு மாத சிவராத்திரி விரதம்ன்றது இருக்குது. மாதந்தோறும் வரும், சிவபெருமானை வழிபட வேண்டிய நாள். அதோடு சேர்ந்து கிருஷ்ண அங்காரக சதுர்த்தசின்னு ஒரு நாள் நாளைய நாள் இருக்குது. அந்த நாளுக்கான பலனை அனுபவிக்க தயாராகவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.